ஆனா அந்த கழுகு பத்தி ஒரு மேட்ரு சொல்றேன் நான். அந்த கழுகு இருக்குல்ல, ஒரு கழுகு எத்தனை வருஷம் வாழும் தெரியுமா? எத்தனை வருஷம் வாழும்? Sixty to seventy years. ஆனால் சில பருந்து one twenty to one forty years வாழும். நீ வேணா நான் போய் கூகுள் பண்ணிப்பார். அந்த வாழற அந்த அந்த பருந்து இருக்குல்ல, அதை பற்றிய கேஸ் ஸ்டடி ஒன்று இருக்கு. அது என்ன பண்ணுமா, எழுபது வயசுல அது வயசாகி சாகாது. மேல பேர்ட் வியூ பாக்குதுல்ல, பார்த்துட்டு வந்து காலால இல்லைன்னா அப்படி தூக்கிட்டு போகும்ல, அந்த காலில் இருக்கக்கூடிய நகங்கள் வலு விழுந்துரும். அதுக்கு தூக்கி தூக்கி நகங்கள் வலு விழுந்ததனால், குத்தி குத்தி சாப்பிட்டு அந்த அலகு வலு விழுந்ததனால் இரை தேட முடியாமல் பசியில் செத்து போகும் பருந்து. இந்த நூத்தி இருபது வருஷம் வாழணும்னு முடிவு செய்தல்ல, அந்த பருந்து என்ன தெரியுமா பண்ணும்? அறுபது எழுபது வயசுல சாவு வந்துருச்சு, தான் சாப்பிட முடியாது, இனிமேல் இரை தேட முடியாது, கண்ணு மட்டும் அதுக்கு பலவீனமே ஆகாதாங்க. அதனால தான் கழுகு பார்வைன்னு பேரு. கழுகு நகம்னு சொல்ல மாட்டோம், கழுகு அழகுன்னு சொல்ல மாட்டோம், கழுகு பார்வை. அமெரிக்காவினுடைய அந்த மிகப்பெரிய அந்த சின்னம் இருக்குல்ல, அதுவே கோல்டன் ஈகிள் சின்னம் தான். என் வீட்டில் என்ன தங்க கழுகுன்னு தான் கூப்பிடுவாங்க. கண்கள் பலம் இழக்கவே கூடாது. அது என்ன பண்ணுமா, மேலே போய் உட்காந்துரும். மேலே போய் உட்காந்துட்டு இரை தேடாது, பசியோட உட்காந்துருக்கும். உட்காரும் போது என்ன செய்யும், தன்னுடைய காலில் இருக்கக்கூடிய நகங்கள் எல்லாம் பிச்சு போட்டுரும். அப்புறமா தன்னுடைய சிறகெல்லாம் வந்து அப்படியே உதிர்ந்து போய் வயசா எல்லாத்தையும் பிச்சு போடும். பிச்சு போட்டுட்டு தன்னுடைய அலகு இருக்குல்ல, அதை அடிச்சு உடைச்சிரும். உடைச்சிட்டு உட்காந்துருக்கும் கழுகு. தவம், அந்த தவ பீரியட் இருக்குல்ல, அது கடந்த பிறகு அதில் அதை சஸ்டெயின் பண்ணிடுச்சுன்னா, அந்த பீரியடை மட்டும் அதை சஸ்டெயின் பண்ணிடுச்சுன்னா, இயற்கை அதற்கு புதிய நகங்களை, புதிய சிறகை, புதிய அலகை தரும். அதை பெற்றுக்கொண்ட அந்த கழுகு மீண்டும் அறுபது எழுபது ஆண்டுகள் வாழும். நீ ஏதோ ஒரு விஷயத்துல பலவீனம் அடைஞ்சிருக்கிறியா, காத்திரு. அந்த பலவீனங்களை அடைச்சு உட உடைச்சு உட்காரு, உட்கார்ந்து காத்திரு, கிளாஸ்ல காத்திரு, புரிந்து கொள்வதற்கு காத்திரு. ரெண்டு பேரும் கிட்ட மட்டும் பேசாத, எதுவுமே கலந்தாலோசிக்காத, ரெண்டு பேர்கிட்ட மட்டும். இந்த கிளாஸ்லயோ இந்த மாதிரி நல்ல வார்த்தைகள் கேட்கும்போது ஒருத்தன் இங்க உட்காந்துருப்பான், ஒருத்தன் இங்க உட்காந்துருப்பான், ஒருத்தன் இங்க உட்காந்துருப்பான், ஒருத்தன் இங்க உட்காந்துருப்பான். இந்த ரெண்டு பேரும் தான் நம்ம வாழ்க்கை சீரழிக்கிறது. எல்லாம் தெரிகிற மாதிரி பேசுவா, ஒன்னும் தெரியாது அதுக்கு. ஒன்னும் தெரியாதுன்றதுனால தான் நம்ம பக்கத்துல உட்காந்துருக்குது. தெரிஞ்சதுன்னா வேற எங்கேயோ போவோம். வாயில அதுக்கு வார்த்தை ஊறும், அது குப்பை தொட்டியை தேடிக்கிட்டே இருக்கும், நல்லா காது கிடைக்கும், துப்பிடுவாங்க. நம்ம வாழ்க்கை நாசம். காதை மூடிக்கோங்க, பர்சனலாக ஒரு விஷயம் பேச போறேன் பிள்ளைங்கிட்ட. பெரியவங்க, இந்த வயசுல சில விஷயங்கள் செய்யாத.
உன்னை தான் சொல்கிறேன், ஏதோ உன்னை சொல்லலைங்கிற மாதிரி நினச்சிக்காத. நீ சைலண்டாக இருக்கிற, அவனுக்கு சைலண்டாக இருக்க தெரில, அவ்வளோதான் சொல்கிறேன் பாரு. பத்து வரல, பத்து பதினொன்று பன்னெண்டு வரல, இந்த டைம்லலாம் வேறு பாலின ஆண் பெண்ணோட எந்த காதல் கத்திரிக்காலாம் பண்ணாத. ஆமாம், இதை யாரும் உனக்கு சொல்லி தர மாட்டாங்க. நான் போகிற போக்கில் சொல்லிட்டு போயிடுவேன். சத்தியமாக சொல்கிறேன், செய்யாத. ஏன் தெரியுமா? இன்னும் பத்து வருஷத்துல உங்களுக்கு ஒரு பன்னெண்டு வருஷத்துல ஒரு சனியன் வரும், வந்தா போவாது. சரியா சொல்றேனா சார்? ஆமாடா, அது வந்தா போவாது, கூடவே இருக்கும், சாவுற வரைக்கும் கூடவே இருக்கும். இந்த வயசுல ஏன் அந்த சனியனை தூக்கி இப்ப வச்சுக்கிற? ஒரு பத்து வருஷம் படிச்சு ஆளாகி பெரிய ஆளாகி என்ன ஆகணும்னு சொல்லிட்டு முடிவு செய்து மிகச்சிறந்த துணை உன்னை வந்து நாடுகின்ற அளவிற்கு நீ உன்னை உருவாக்கி கொள்வதற்கான வாய்ப்பு தானே இந்த வயது. இந்த வயதை ஏன் வீணடிக்கிறாய்? சொல்லி தரவே மாட்டாங்க. இந்த வயசுல வீணாயிடுச்சுன்னு வச்சுக்க வாழ்க்கை, அந்த வயசுல ரொம்ப கஷ்டப்படுவ. அந்த கஷ்டம் உனக்கு வேண்டாம் என்கின்ற பேர் ஆனந்தத்தோடு பெருங்கருணையோடு தாய்மை மனதோடு நான் சொல்லுகிறேன். கொஞ்சம் கண்ட்ரோலாரு, கடந்து போகட்டும், மன மகிழ்ச்சியாரு, சிரிச்சிட்டு. சிறிய தவறுகள் ஏதேனும் செய்திருந்தால் பட்டுக்கோட்டை பாட்டு தான் உனக்கு வெற்றி பெறுவதற்கான ரகசியம் இது. சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து. சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ. தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ. Very simple. Life is so beautiful. Don't make it complicated. We make it complicated. டீச்சர்ஸ்க்கு சொல்றேன், உங்க காலில் விழுந்து சொல்றேன், என் காலையும் தொட்டுக்கிட்டு நான் சொல்றேன். என் அறிவை பெறுவதற்காக என் குழந்தைகள் என் வகுப்பிற்கு வரவில்லை. நம் அறிவை அந்த குழந்தைகளுக்கு தராமல் நாம் காப்போம். அந்த குழந்தைகள் ஏன் வந்திருக்கு தெரியுமா நம்ம வகுப்புக்கு? அவர்கள் அறிவை அறிமுகம் செய்து கொள்வதற்காகத்தான் வந்திருக்கிறார்களே தவிர நம் அறிவை பெற்றுக் கொள்வதற்காக அவர்கள் வரவே இல்லை. Try to be a Christ. When you are inside the classroom, dear my teachers, try to be a Christ. Christ என்ன பண்ணுவார் தெரியுமா? கையில் ஒரு ஆடு வச்சிருப்பார். அவருடைய மேய்ச்சல் நிலத்துல நிறைய ஆடு இருக்கும். நான் அந்த பை மடியில இருக்கிற ஆடை ஆக விரும்பின ஒரு காலத்துல டீச்சர் மடியில உட்கார்றது எவ்வளவு சந்தோஷம் இல்ல? Teacher, how are you? Super, good girl, good boy அப்படின்னு சொன்னா எவ்வளவு சந்தோஷம். என்னுடைய ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் டீச்சர் கனகாம்பரம் வச்சாலும் மணக்கோங்க. தொட்டு பேசிட்டாங்க ஒரு நாள்ங்கிறதுனால மூணு நாள் குளிக்கல நான். இப்படியே அலைஞ்சிட்டு இருந்தேன். அவ்வளோ பிடிக்குங்க டீச்சர்ஸை, அவ்வளோ பிடிக்கும். நான் போய் எங்கள் எங்கள் ஃபாதர் கிட்ட கேட்டேன். எங்கள் எங்கள் பாரிஷ் ஃபாதர் அங்கே இருந்தார். நான் எயிட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிச்சவர் ஒரு ஸ்கூல் ஃபாதர். அவர் என்னை ப்ரொஃபஸர்னு கிண்டல் பண்ணி கூப்பிடுவார். ப்ரொஃபஸர் கம் அப்படிம்பாரு. சின்ன குழந்தையிலேருந்து அவர்கிட்ட நான் படிக்கிறேன். Father, I want to become a that குட்டி ஆடு.
என்ன ஆச்சு உனக்கு? ஜீசஸ் கிரைஸ்ட் மடியில் உட்காரணும். Tell me the secret. ஆனால் கிறிஸ்டியன் ஆகக்கூடாது. I don't want to be a Christian, but I want to be a குட்டி ஆடு of the lap on Jesus Christ. ஒரு விஷயம் சொன்னாருங்க, வேண்டாம் மகளே, நீ அவர் மடியில் உட்காருகின்ற குட்டி ஆடாக வேண்டாம், அவர் பார்வை மேய்ச்சலில் இருக்கக்கூடிய நல்ல ஆடாகவே இரு. ஏன் ஏன் அந்த குட்டி ஆடை வேண்டாம்? அது எவ்வளவு கொடுத்து வச்ச ஆடு, மடியில உட்காச்சு உட்காச்சு வச்சிருக்கிறாரு, கொஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு, இப்படி அணைச்சு வச்சிருக்கிறாரு. கடவுள் மடியில் உட்கார்வதை விட வேற என்ன பேரு ஃபாதர்? அவர் சொன்னார், இல்ல பாப்பா, அது உன்ன மாதிரி நீ சொல்ற மாதிரி கொடுத்து வச்ச ஆடு இல்லை, வேற சொல்ற பேச்சு கேட்காத ஆடு. அப்படியா? ஆமா, ஏற்கனவே கீழே விழுந்து வழி தவறி போய் கால் உடைஞ்ச ஆடு, கீழே விட்டா வழி தவறிடுங்கிறதுனால ஜீசஸ் கிரைஸ்ட் அதை மடியில உட்கார வச்சிருக்காரு. நீ அந்த ஆடா வேணா, அவர் பார்வையில் இருக்கும் மேய்ச்சல் நிலத்தில் இருக்கக்கூடிய ஆடா இருந்த உடனே ஒரு டீச்சரா என் மனசுல வந்த வெளிச்சம் என்ன தெரியுமா? நான் யாரை மடியில் உட்கார வைத்திருக்கிறேன்? நல்லா படிக்கிற, சொல்ற பேச்சு கேட்கிற, அழகா எல்லா வேலையும் செய்யற பிள்ளையை தானே மடியில் உட்கார வைத்திருக்கிறேன். அவர்களை மேய்ச்சல் நிலத்தில் விட்டுவிட்டு யாரெல்லாம் ஃபெயிலாவதற்கு தயாராக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் சொல்ற பேச்சு கேட்கவில்லையோ, யாரெல்லாம் எதை சொன்னாலும் புரிந்து கொள்ளவில்லையோ, அவர்களைத்தான் நாம் நெருக்கமாக வைத்திருக்க வேண்டுமே தவிர நல்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற பிள்ளையோ இல்லை. கவனம் இருக்கட்டும். அடுத்த முறை நான் உன் பக்கத்துல உட்கார்ந்து, மேடம் எவ்வளவு சென்டம் மேடம் உங்க ஸ்கூல்லன்னு சொன்னா fifty to sixty percentage centum வாங்குற ஸ்கூல் இந்த ஸ்கூல் என்று அவர்கள் சொல்லுவார்கள். ஆசிரியர்கள் சில பேரின் மீது கவனம் வைக்க வேண்டும். எது நம்மை தூக்கி நிறுத்துகிறது? எனக்கு ஏன் வரல? எனக்கு லாரி ஓட்ட தெரியாதுங்க, எனக்கு தெரியாது லாரி ஓட்ட, கார் ஓட்ட, லாரி ஓட்ட தெரியாது. ஆனா என்ன, நான் அதே மெக்கானிசம் தான். யாராவது என்னை பார்த்து சொன்னாங்க உனக்கு கா லாரி ஓட்ட வராதுன்னு, ஒரே நாள்ல வண்டி ஓட்டி சுத்தி காட்டிடுவேன். வராதுன்னு சொல்லக்கூடாது என்கிட்ட, தெரியாதுன்னு சொல். ஜப்பான் நீங்க மொழி பேச தெரியாது, என்ன இப்போ ஒன் வீக் டைம் கூட கத்துக்கிறேன், கற்றுக்கொள்ள முடியும் நம்மால். அதுக்கு தானே இந்த மூளை. என்னை பார்த்து டீச்சர்ஸ் கிட்ட, என்ன என் டீச்சர்ஸ் வந்து கெமிஸ்ட்ரி டீச்சர் தான். எங்க நானும் கெமிஸ்ட்ரி டீச்சராக தான் வர வேண்டியது. கெமிஸ்ட்ரி டீச்சர் தான் நான் வராமல் இருக்கிறதுக்கு காரணம். சப்ஜெக்ட் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. எப்போ பார்த்தாலும் என்னை பார்த்தா அந்த டீச்சர் இப்படி வாய வச்சுப்பாங்க, ஹோப்லெஸ் அப்படிம்பாங்க. என்னை பார்த்து கலாட்டா பண்ணுவேன்னு வச்சுக்கோயேன், ஹோப்லெஸ் அப்படிம்பாங்க. நான் பியூர் சயின்ஸ் ப்ளஸ் டூ வரைக்கும் நான் தான் முடிவு பண்ணேன், எனக்கு வேணாம் இதெல்லாம் வேணான்ட்டு நான் தமிழுக்கு நான் போனேன். இப்படிம்பாங்களா? உள்ள நுழையும் போது சொல்லுவேன், லைப்ரரிக்கு போயிருப்பேன், ப்ரைஸ் வாங்கியிருப்பேன், கிரவுண்டில் இருப்பேன், நல்லா சூப்பராக ஓடுவேன் நான். இப்போ விட்டாலும் ஓடிடுவேன், நல்லா ஓடுவேன் நான். I am a sports girl. அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். Nineteen ninety four I am a best marcher in All India parade, twenty sixth of January, Delhi Indian பெட்டாலியனுக்கு photo இருக்கு, அனுப்புகிறேன்.
காலேஜில் சேர்மன், லீடர்ஷிப் எல்லாம் பிடிக்கும். ஆனால் என்ன தெரியுமா, என்ன பார்த்து சொல்லுவாங்க அந்த டீச்சர், ஹோப்லெஸ் மங்களா. அப்படியே பார்ப்பேன் அவங்கள. எப்படிடா இந்த நல்லா தெரிஞ்சுக்கோ, ஒருத்தங்களை ஜெயிக்கணும்னு முடிவு செஞ்சுட்டேன்னு வச்சுக்கோ, ஏன் அவங்கள பகச்சிக்காத, அவங்க எழுந்து நின்று பாராட்டுறபடிக்கு ஏதாவது ஒன்று செஞ்சிரு, அப்படிதான் ஜெயிக்கிறது. நீ உருப்பட மாட்டேன்னு சொன்னாங்கல்ல அந்த டீச்சர், அந்த டீச்சர் ரிட்டையர் ஆகிறதுக்குள்ள அந்த ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்டா போயிட்டு வந்துட்டேன். அவ்வளவுதாங்க பதில். பதில் இவ்வளவுதான் தர முடியும். இப்ப பாரு, நான் ஒரு சொல் சொல்றேன், உனக்கு புரியுதான் பாரு. நான் இதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை குழந்தை முடிஞ்ச வரைக்கும் பரப்பி கொண்டு வருகிறேன். இப்ப நான் சொல்ற சொல் உனக்கு புரியுதான் பாரு. சொல் தானே, எது எது சொன்னாலும் உனக்கு புரியுமா? தமிழ்ல புரியுமா? எது சொன்னாலும் புரியுமா? புரியுமா? சிம்பிள் சிம்பிள் ஸ்போக்கன் தமிழ்ல சொன்னா புரியுமா? பேச்சு தமிழ்ல சொன்னா புரியுமா? எல்லாம் புரியுமா? எது சொன்னாலும் புரியுமா? வாழ்க்கை முழுவதும் புரிஞ்சிருச்சா? முட்டாளாக இருப்பதை விட ஒரு முறை முட்டாள் என்று பெயர் வாங்குவது புத்திசாலித்தனம். புரிஞ்சுதா? சும்மா ஏன்னு சொல்லக்கூடாது. புரியலன்னா புரியலன்னா சொல்லி தருவேன், ஏன்னா விட்டுட்டு போயிடுவேன். புரியல தானே? இப்ப சொல்றேன் பாரு. இது என்னது? நான் யாரு? ஆ, சரியா சொல்லு. இப்ப நான் யாரு? அதுவா? அது என்னது? இப்ப நானு? சரி, ரெண்டும் ஒண்ணு. என்ன பின்னால ஒரு வாட்டி ஒரு பையன் பேசினா, பேசுறதே கேட்கல, ஸ்பீக்கர் லூசு ஸ்பீக்கர், ஓகேவா? I am a speaker. இது என்னது? எனக்கு இது என்னன்னு தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? முப்பது முப்பத்தி மூணு வருஷமா பேசுறேன், இருபத்தஞ்சு வருஷமா பே தெரியணுமா இல்லையா? அது என்னன்னு எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. நான் விஜயா ஸ்கூலுக்கு வரேன். வந்து காரில் பந்தாவா இறங்கி உள்ள அப்படி போகிறேன். எல்லாருக்கும் பொக்கெல்லாம் கொடுக்குறாங்க. வாங்க மேடம் வாங்க. எங்கள் சேர்மன் இருக்கார்ல இளங்கோ சார், மேடம் நீங்கள் அந்த ஸ்கூலுக்கு வந்தீங்க? ஆமாம் சார் வந்தேன். சார் ஒரு டவுட்டு சார். என்ன என்ன ப்ரொஃபஸர் சொல்லு. நான் பேச போகும்போது சார் என் முன்னால் ஏதோ ஒன்று கருப்பாக வைக்கிறாங்க சார். அப்படிலாம் வைக்க மாட்டாங்க, don't worry. இல்லை சார், அது கொண்ட மாதிரி ஒன்று இருக்குது சார், அது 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 வச்சாதான் சார் பேச்சு கேட்குது. எதுக்குமே டென்ஷன் ஆகாத இளங்கோ சார் கொஞ்சம் டென்ஷன் ஆனார். எதை பற்றி பேசுகிறீங்க மேடம்? அது தெரியல சார். அது மைக். பின்னால் திரும்பி பார்த்தார், யாராவது பார்க்குறாங்க, பெரிய பேச்சாளர்னு இந்த அம்மாவை கூப்பிட்டு வந்துரு. மைக்குனா என்னன்னு தெரியல. அந்த அன்னியன் படத்தில் அவன் கத்துவான்ல டிடிஆர் அப்படின்ட்டு, அப்படி கத்துனாரு. ஃபிசிக்ஸ் டீச்சர் வந்துட்டாருங்க. அந்த அம்மாக்கு என்ன சொல்றது, மைக்னா என்னன்னு தெரியல. ஏய் முட்டாள் பெண்ணே, மைக்னா என்னன்னு தெரியாது, என் ஃபிசிக்ஸ் டீச்சரை வச்சு கற்றுக்கோ. உங்கள் ஃபிசிக்ஸ் டீச்சர் தெரியும்ல, சிக்கனா எப்படி கிளாஸ் எடுப்பாருன்னு வச்சு எடுத்தாரு கிளாஸை. Electron, proton.
எல்லாம் சொன்னார். ராமன் போல, சீதை போல, எனக்கு எந்த மொழி புரியுமோ அந்த மொழியில சொன்னாரு. இப்ப எனக்கு தெரிஞ்சிருச்சு. இப்ப நான் பழைய வார்த்தையை கொண்டு வர உனக்கு புரியுதா பார். வாழ்க்கை முழுவதும் மைக் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்ளாமல் முட்டாளாக இருப்பதை விட ஒரு முறை முட்டாள் என்று பெயர் வாங்கி கொண்டு மைக் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்வது புத்திசாலித்தனம். அந்த அம்மா என்னை திட்டம், என்னை குறை சொல்லும், என்னுடைய பரம்பரையா இழுத்து வெளியில போட்டுரும். என் கிளாஸ்ல வேற என்னை ரொம்ப பிடிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. உங்ககிட்ட நான் பந்தா காட்டிட்டு இருக்கிறேன், ஏய் குடாக்கு லூசுடு ஏதாவது சொல்லிடுவாங்க அப்படிங்கிறதுனால டவுட்டு கேட்காம உட்காராத. என்ன வேணாலும் திட்டட்டும், டவுட்டுன்னா கேட்டுடு, புரியலல்ல கேட்டுடு. ஏய் இதை நீ பிளஸ் ஒன்லயே படிச்சிருந்த, படிக்கல சொல்லிக் கொடு. என்ன கிண்டல் பண்றியா, கிண்டல் பண்ணல சொல்லிக் கொடு. ஸ்டாஃப் ரூம்க்கு வா, வரேன் சொல்லிக் கொடு. உன் அம்மா அப்பாவை கூட்டிட்டு வா, கூட்டிட்டு வரேன் சொல்லிக் கொடு. உன்னை எக்ஸாம் எழுத விட மாட்டேன், விடாத, வெளியில போய் எழுதிக்கிறேன் சொல்லிக் கொடு. எவ்வளவு அவமானம் செய்தாலும் என் குழந்தையே, வாழ்க்கையில் கல்வி என்கின்ற வகுப்பறைக்குள் வந்த பிறகு இந்த சப்ஜெக்ட் எனக்கு தெரியாது என்று சொல்லி அந்த வகுப்பை விட்டு வெளியேறாமல் இருந்தால் நீதான் இந்த உலகத்தில் ஆகச் சிறந்த பின்பற்றக்கூடிய சிகரம் தொட்ட குழந்தை. அந்த சிகரம் தொட்ட குழந்தையா நீ இருக்கணுமே. எதற்காகவோ நீ தடைபடுகிறாய். என்ன சொன்னாங்க அவங்க, கழுகு பத்தி சொன்னாங்க. அப்படியே மேல போய் பேர்ட் நேரா போட்டு அந்த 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 மீனை மட்டும் குத்திட்டு போவான். பிரமாதங்க அது. நான் ரொம்ப நுட்பமா ஒரு விஷயம் பிள்ளைகளுக்கு சொல்றேன், பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ். எனக்கு என்ன தெரியுமா பாப்பா, இதுங்க ஜெயிக்குது ஜெயிக்குது. என்ன அப்படி பார்க்குற? ஜெயிக்கிறானுங்க, சும்மா இல்லை, ஜெயிக்கிறாங்க. நாமளும் ஜெயிக்கிறோம். என்ன, நாம வந்து தொண்ணூத்தாறு பர்சன்டேஜ் ஜெயிச்சா அதுங்க தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்ட் ஜெயிக்குது. ஒரு நாலு பர்சன்ட் நம்ம கூடுதலாக ஜெயிக்கிறோம். ஆனால் என்ன தெரியுமா, தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் ஜெயிக்கிறவங்க, தொண்ணூத்தாறு பர்சன்ட் ஜெயிக்கிற கேர்ள்ஸ் வாழ்க்கை முழுவதும் அந்த வெற்றியை எடுத்துக்கொண்டு தன் இறுதி வரைக்கும் செல்வதே இல்லை. ஃபிஃப்டி ஃபார்ட்டி பர்சன்ட்லேயே கீழே உதிர்ந்துடுறாங்க. அதுங்க தொண்ணூற்றி ரெண்டுக்கும் தொண்ணூற்றி ரெண்டு போயிருதுப்பா. அதனாலேயே அவனுங்க மேலே எனக்கு மரியாதை, ரொம்ப மரியாதை அவங்க மேலே. நீ பெற்ற வெற்றி எதுவாக இருந்தாலும் உன்னுடைய கடைசி வரைக்கும் என் பெண் குழந்தையை கொண்டு செலுத்தாத, வெற்றியை கொண்டாடாதே. இந்த பர்வீன் சுல்தான் அம்மா உனக்கு சொல்லித் தருகிறேன், வெற்றியை ஒருபோதும் கொண்டாடாதே, வெற்றியை பொறுப்பாக மாற்றிக்கொள். It's a responsibility, it's not a celebration time. இப்போ நான் மேடையில் நல்லா பேசுறேன் அப்படிங்கிறது ஒரு செலிப்ரேஷன் டைமா? அது இல்லை. இளங்கோ சாரோ, மீனா மேடமோ, பிரேம் சாரோ, இல்லை மற்ற பிரின்சிபல்ஸோ என்னை மிகச்சிறந்த பேச்சாளராக பார்த்து விட்டார்கள் என்பதற்காக நான் கொண்டாடி விடலாமா? கிடையாது. அது என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. அதை விட அதிகமாக ஒரு பர்சன்டேஜாவது இந்த மீட்டிங்ல நான் பேசி ஆகணும். என் ஈட்டியை நான் தான் எரிந்து அதை விட தூரமா எரியணும் நான். அதான் ரெக்கார்ட். யாரையும் போல வருவதல்ல. சிகரம் நம் உயரம். ஏன் தெரியுமா தலைப்பு கொடுத்தேன்? யாரோ ஒருவன் தொட்ட சிகரத்தை போய் தொடுறது இல்லை, என் உயரத்தின் எல்லையை நான் தொடுவது.
நான் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் தான், ஆனால் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வாங்கிட்டேன். செவன்டி ஆறு செவன்டி சிக்ஸ்லாம் என்னால் வாங்க முடியாது. நான் மீன் கடல்ல நீந்துவேன், தொண்ணூத்தெட்டெல்லாம் மரம் ஏறும். எனக்கு மரம் ஏற தெரியாது, அந்த பிறப்பு இல்லை நான். ஆனால் செவன்டி ஃபைவ் வாங்கினேனா இல்லையா? ஒரு பல்கலைக்கழகத்துக்கு கீழே பேராசிரியராக இருக்கிறேனா இல்லையா? பிஹெச்டி முடிச்சேனா இல்லையா? ஒரே சிட்டிங்ல யூஜிசி கிளியர் பண்ணனா இல்லையா? அவ்வளவுதான். நம்முடைய உயரம் எது இருக்கிறதோ அந்த உயரத்தின் எல்லையை என் குழந்தையை தொட்டு விடுங்கள். அதற்கு பெயர் தான் சிகரம் தொடுதல். அதற்காக சில ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்கு. அந்த ஸ்ட்ராட்டஜி நான் சொல்றேன். எனக்கு பல நேரங்கள்ல இந்த ஜெயிக்கிற அந்த அந்த நெருப்பு ரொம்ப அதிகமா இருக்கும். அவர் சொன்னார்ல ஆயிரத்தி ஐநூறு மேடைகள் சொல்லி. நான் ஸ்கூல்ல இருந்து காலேஜ் வரைக்கும் பேசின கணக்கு அது. அதுக்கப்புறமா நான் இருபதாயிரம் மேடைகள் பேசிட்டேன். என்கிட்ட எல்லாத்துக்குமா கணக்கு இருக்கு. அவங்க சொன்னாங்களே அந்த ஆயிரத்தி ஐநூறு, அதில் ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு ப்ரைஸ் நான் five hundred and thirty two எல்லாம் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடையாது. அதில் நூற்றி எண்பது ஸ்போர்ட்ஸ், மற்றதெல்லாம் ரங்கோலி, பாட்டு பாடி, டான்ஸ் ஆடிலாம் வாங்கினது. பேச்சு போட்டிக்கு எண்பதோ எழுபதோ தான். அந்த எண்பதோ எழுபதோ இருக்குல்ல, அதுலேயும் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் இருபதோ இருபத்தஞ்சோ தான். மற்றதெல்லாம் ஆறுதல் பரிசு தான், மூணாம் பரிசு தான். ஆனால் என்னை இங்கே நிற்க வைத்தது அந்த ஐநூற்றி முப்பத்தி மூன்று ரெண்டு பரிசு அல்ல, ஆயிரத்தி ஐநூறு மேடைகள், ஆயிரத்தி ஐநூறு போட்டிகள். தோற்றாலும் போய் நிற்பேங்க, தோத்தாலும் போய் நிற்பேன். நான் அதை ரொனால்டோ கிட்ட பார்த்தேங்க. ஆமா ஏங்க, மொராக்கோ கிட்ட தோக்குறாங்க. அவன் மொராக்கோ கிட்ட தோக்குறான். போர்ச்சுகல் பார்த்தோமா இல்லையா? தோக்குறான். அவனால ஒண்ணுமே செய்ய முடியல. அவனை யாருமே ஹையர் பண்ண மாட்டேங்கிறாங்க. அவன் அவன் எங்கேயுமே இல்லை. அவன் அவன் நேரா ஸ்பெயின் போயிட்டான். போய் எடுத்து பாரு, ஸ்பெயின் போயிட்டான்ல. ஸ்பெயின் போனதுக்கு அப்புறமா அவன் நெக்ஸ்ட் டே எங்க தெரியுமா போனான்? கிரவுண்டுக்கு ப்ராக்டிஸ்க்கு போனான். அதுதாங்க ரொனால்டோ. ஜெயிக்கிறது இல்லை, பிராக்டிஸ். எப்போ வரும் தெரியாது. ஏன் நாலு வேர்ல்ட் கப் தோத்தானா இல்லையா? மெஸ்ஸி தோத்தானா இல்லையா? தோத்தானா இல்லையா? மெஸ்ஸி தோத்தானா? நாலு தோத்தான். ஏங்க இதுல ஃபர்ஸ்ட்லயே தோத்தானுங்க சவுதி அரேபியா கிட்ட. எல்லாரும் என்ன சொன்னாங்க? Who is Messi கேட்டாங்களா இல்லையா? Who is he? அடிச்சாம்பார் கடைசியா ஏழு கோலு. ஜெயிச்சானா? அப்டேட்டடா இருக்கிறேனா? அதனால தான் நிக்கிறேன். எனக்கு எங்க தெரியுமா மெஸ்ஸியை ரொம்ப பிடிச்சது? அவன் நாலு வேர்ல்ட் கப்லையும் ரெண்டோ மூணுத்துலையும் அவன் பெஸ்ட்டு பிளேயர் அவார்ட். ஆனால் அவன் முகம் இப்படி தான் இருக்கும், முகத்தில் சந்தோஷம் இருக்காது. ஆனால் இந்த வேர்ல்ட் கப் ஜெயிச்சு அந்த வேர்ல்ட் கப் அவன் முத்தம் கொடுத்துட்டு இருக்கிற அந்த காட்சி இருக்குல்ல, அது இன்ஸ்டாகிராம்ல அவ்வளோ போச்சுங்க. அதை விட இன்ஸ்டாகிராம்ல ஃபேமஸ் ஆன ஒரு ஒரு ஃபோட்டோ சொல்றேன். அவன் அந்த கப்பை வச்சுட்டு கவுந்தடிச்சு தூங்கிட்டு இருக்கான் பெட்ல. ஜெயிக்கணும்னா அதுங்க. ஜெயிக்கிறதுன்றது என் குழந்தையே அது ஒரு ப்ராசஸ் தான், அது ஒரு ரிசல்ட் தான், ப்ராசஸ் ரிசல்ட். இவங்க சொன்னாங்களே ப்ராக்ரஸ், ப்ராசஸ் ஆகாம ப்ராக்ரஸ் ஆக முடியாது என் குழந்தைகளை.
நோ. ஜெயிக்கணும்னு முடிவு பண்றியா? இந்த பாடத்துல நான் ஃபெயில் ஆக கூடாது, நான் எழுபத்தஞ்சு எண்பது மதிப்பெண்ணை தாண்டணும் முடிவு பண்றியா? முடியுங்கிற நான். ஜஸ்ட் ப்ராசஸ் ஆகு. விதை இருக்குல்ல, அது மண்ணுக்குள்ள போய் சும்மாவா இருக்குது? நீ எல்லாம் தூங்கிடுற, போய் தூங்குதா அது? உள்ள போய் அழுக்காகி வெடிச்சு கிளம்பி மேல அது சும்மா இப்படி வர்றதுக்கு முன்னால அது என்ன பாடுபடுது? அந்த பாடுபட்டதற்கு பிறகுதான் வெற்றி. ஏதோ நான் இப்படி உட்காந்து பேசிடுறேன், புகழ் பெற்றுறேன், எல்லாம் உலகமெல்லாம் போயிடுறேன். உனக்கு தெரியுமா, நான் இரவு பதினோரு மணியிலிருந்து, பதினோரு மணி கூட இல்லை, ஒன்பது மணியிலிருந்து காலையில் நாலரை மணி வரைக்கும் I am driving my vehicle on my road. அங்கங்கே நிறுத்தி கொஞ்ச நேரம் தூங்கிட்டு தூங்கிட்டு வந்து நிற்கிறேன் உங்ககிட்ட. உழைப்பு இல்லாமல் எதுவும் சாத்தியம் கிடையாது. கடுமையான உழைப்பு. என்ன படிக்கிறேன், என்னுடைய ஃபேமிலியை எப்படி பார்த்துக்கிறேன்? ஒன்றும் இல்லை. இப்போ நான் வீட்டுக்கு போறேன்னு வச்சுக்கோங்க, எட்டு மணிக்கு போவேன் நான் வீட்டுக்கு. போன உடனே என் பையன் கேட்பான், அம்மா சண்டே மத்தியானம் சாப்பாடு தான் செய்யலை. சத்தியங்க, நான் பெற்ற தாயானை சார் சத்தியம், இந்த சாரி கூட மாற்ற மாட்டேன். அப்படியே எடுத்து சொருகிட்டு போய் கிச்சனில் நிற்பேன். என் பிள்ளைக்கு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் சமைச்சு வச்சுட்டு அப்புறமா தான் குளிக்கவே போவேன். எவ்வளவு வேலைகள் செய்தால் தான் நீங்க களமாட முடியும். சும்மா அப்படியே மேம்போக்கா வந்து கேக் வாக்ல முடிச்சுட்டு அப்படி வெற்றி அல்ல. நீங்கள் எல்லோரும் இந்த ஜெனரேஷன் அப்படி நினைக்கிறீங்க. இந்த ஜெனரேஷன் மேல இருக்க, are you with me? நான் ஒரு விஷயத்தை உங்ககிட்ட குற்றச்சாட்டா வைக்கிறேன், நீ அதை மறுத்துரு பார்ப்போம். என் காலத்தில் நான் ஒரு கவிதையையோ ஒரு பாடத்தையோ ஒரு ஃபார்முலாவையோ வாசிச்சா அதை I think. நான் எதையாவது பார்த்தேனா I think. நான் எதையாவது கேட்டேனா I think. நீங்க வெறும் பார்க்குறீங்க, வெறும் கேட்குறீங்க, வெறும் படிக்கிறீங்க, திங்க் பண்றதே இல்லை. திங்க் பண்ணிட்டீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. என் குழந்தைகளை பார்த்துட்டே இருக்கும்போது திங்க் பண்ணு, ஏன் இது இப்படி இருக்கு, ஏன் இப்படி இருக்கக்கூடாது, அலர்ட். அப்பதான் எவ்வளவு ஏ கீதா இங்க வா ஏன் அப்படின்னு போவேன். என்ன விஷயம்? திங்க் பண்ணனா கேட்பேன், என்ன விஷயம், வா ஏன் நான் அந்த செகண்ட் ஃப்ளோர் போயிட்டு வரேன். எதுக்கு? ஏ என் ஃப்ரெண்டு கிட்ட என்னுடைய ரப்பர் நான் விட்டுட்டு வந்துட்டேன், போய் வாங்கிட்டு வரேன். நீ போய் வாங்கிட்டு வா, டீச்சர் வர டைம் ஆயிடுச்சு, நான் கிளாஸில் உட்காரேன். Proactive, stay proactive, don't be reactive. எது சொன்னாலும் இந்த டீச்சர்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கான வழி சொல்லி கொடுக்குறாங்களே, think think think, apply apply, think and apply, think and apply. எனக்கு தெரிஞ்சு இந்த ஜெனரேஷனுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இத்தனை அற்புதமான வாய்ப்பு எனக்கோ மீனா மேடம்க்கோ கிடைக்கலைங்க. கிடைச்சதா மேடம்? கிடைக்கல. எங்க ஒரு ப்ரஷ்ஷுங்க, டூத் பேஸ்ட் ப்ரஷ்ஷுங்க எங்க அப்பா வாங்கி தந்தபோது எனக்கு, நான் செவன்த் ஸ்டாண்டர்ட்பா, கறி வச்சு தான் தேய்ப்போம், கறியை கையுமோ. ஏழாம் கிளாஸ்ல சாயந்தரம் எட்டு மணிக்கு எங்க அப்பா இன்னிலிருந்து நீ ப்ரஷ் பண்ணு அப்படின்னு கையில் ப்ரஷ்ஷை பார்க்குறேன், ப்ரஷ் தலையில் வச்சு தூங்கிட்டாங்க. காலை எப்போ விடியும் ப்ரஷ் பண்ணலான்னு. எனக்கு நைட்லேயும் ப்ரஷ் பண்ணான்னு தெரிலங்க.
என்னுடைய பதிமூன்று பதினான்கு வயது அப்படி இருந்தது. அதனால் தான் இந்த நாற்பத்தி ஐந்து வயது கடந்து நான் இப்படி களமாடுகிறேன். சில விஷயங்கள்ல நான் இன்னசென்ட்டா தான் இருந்திருக்கேன். நீங்க இன்னசென்ட்டா இல்ல, பல பேர் இக்னரண்டா இருக்கிறீங்க. Innocence is different from ignorant. Just feel the pain of your parents. ஒரு விஷயம் எனக்கு சொல்லு, நீ இப்படி இன்ஸ்டிடியூஷன்ல இப்படி யூனிஃபார்ம் போட்டுட்டு இப்படி உட்கார்ந்து இருக்கிறியே, இதுல உன்னுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன? ஒரு கான்ட்ரிபியூஷன். உன் பெற்றோர் உனக்கு ஃபீஸ் கட்டுறாங்க, அவங்க உனக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, அவங்க உழைச்சி ஃபீஸ் கட்டுறாங்க, இவங்க அந்த சம்பளத்தை இவர்களிடம் இருந்து வாங்கி கொண்டு வந்து உங்களுக்கு பாடம் நடத்துகிறார்கள். நீ என்ன செய்கிறாய்? ஷேக்குவரா சொன்னான், கையில கயிறு கட்டி தூக்கு போடுறதுக்கு கூட்டிட்டு போன பையனை பார்த்து ஷேக்குவரா சொன்னான், உனக்காகவும் சேர்த்து தானடா போராடுகிறேன். பாரு, உன்னை ஜெயிக்க வைக்கிறதுக்கு நான் அந்த சமூகத்தோட போராடலாம், உன்னை ஜெயிக்க வைக்கிறதுக்கு உன்னோடய போராடலாமா? நீ அதை இல்லை செய்கிறாய். நான் சொல்றது உன் மூளைக்குள்ள போதா? என்ன ஸ்ட்ராட்டஜி வரட்டும், நீ முடிவு செஞ்சா தான் ஜெயிக்க முடியும். நான் ஒரு ஸ்ட்ராட்டஜியை உனக்கு சொல்லித்தரேன். எல்லாம் இந்த செகண்ட் கிளாஸ் ஃபர்ஸ்ட் கிளாஸ் முண்டி அடிச்சிட்டு இருக்கிறீங்கல்ல, டிஸ்டிங்ஷன் வாங்க முடியாம இருக்கிற பிள்ளைகளுக்கு சொல்றேன் பாரு. சாதாரணமா எங்க நமக்கு ஒரு ஒரு திட்டு இருக்கு. ஒரு மிருகம் நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது. என்ன மிருகம் அது? ஆ, கிராக்கடைலாம் வராது நீ கூப்பிட்டாலும். ஆ, தமிழ்ல சொல்லு, என்ன சொல்றாங்க? சொந்தக்காரன்ற விலங்கு வரக்கூடாதா வீட்டுக்கு? பெற்றோர்களே, உங்களுக்கு தான் வாழ்த்துக்கள், பிள்ளைகளை இப்படி வளர்த்ததற்கு. நான் சொல்றேன், சொந்தக்காரனை பத்தி பேசிட்டு நீ நீ வீட்டுக்கு ஒரு பையனா இரேன், உனக்கு கல்யாணம் பண்ணிட்டு போற வீட்டில் வந்து அந்த பொண்ணும் ஒரு பொண்ணா இருக்கட்டுமே, உங்க ரெண்டு பேருக்கும் பிறக்கிற பிள்ளைக்கு அத்தை கிடையாது, மாமா கிடையாது, மச்சான் கிடையாது, பெரியப்பா கிடையாது, பெரியம்மா கிடையாது, யாரும் கிடையாது. சொந்தக்காரங்க வந்தா பிரச்சனையா? சொந்தக்காரங்களை போற்றுவதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். அந்த அப்படி இப்படி தான் இருப்பாங்க, அதானே ருசி அப்படிம்பாங்க. பெரியமா படிச்சிட்டியா? படிச்சிட்டேன் பெரியமா. சொல்லு. வீட்டுக்கே வரக்கூடாதுன்ற ஒரு, அது வீட்டுக்குள்ள நுழைஞ்சா வீடு உருப்படாதுன்னு ஒண்ணு இருக்குது. Very good. என்னது தெரியலிங்க, காலங்காலமா சொல்றேங்க, அந்த ஆமைய வீட்டுக்குள்ள நுழைஞ்சா வீட்டுக்குள்ள நுழ உங்க வீட்டுக்குள்ள வந்திருக்காது, எப்பாவது வந்துச்சா? அது வந்தா வீடு உருப்படாது. அப்புறமா ஆமினா பூந்த வீடும் ஆமை பூந்த வீடு. எனக்கு நான் பல நாளாக யோசிக்கிறேன்டா, என்னடா நம்ம வீட்டு பிள்ளை பேரா இருக்குது, இது எந்த வீட்டை போய் கெடுத்துச்சு, எதுக்கு இந்த பேரை வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தேடினா, அந்த ஆமினாங்கிறது அந்த நீதிமன்றத்தில் வரக்கூடிய அந்த ஜப்தி பண்றவங்களுக்கு பேர் வச்சிருக்காங்க பாருங்க, ஆமினான்னு. எனக்கு தெரியாது அது. சரியா சார்? இந்த ஆமை இருக்குதுல்ல, அது வீட்டுக்குள்ள நுழையக்கூடாது, ஆமை என்ன ஆமை நுழைஞ்ச மாதிரி வீடு நாசம் அப்படிம்பாங்க. எனக்கு பல நாட்களா எனக்கு ரொம்ப வருத்தங்க. சில பேர் பாம்பை பத்தி பேசுவாங்க தெரியுமா? பாம்பு வந்து கிறிஸ்துவர்களுக்கு சாத்தான், இந்துக்களுக்கு சாமி.
இந்த பாம்புக்கு தெரியுமா அது இவன் சாத்தான் சொல்றான், இவன் சாமி சொல்றான்னு? நான் பாம்பு பாயிண்ட் ஆஃப் வியூல யோசிப்பேன் இதை. இவனுங்களா சொல்லிட்டு சுத்துறாங்களே, இந்த பாம்பு என்ன யோசிக்கும்னு யோசிப்பேன் நான். எங்க அம்மா சொல்லுவாங்க அதான். நான் நான் யோசிச்சு பார்க்குறேங்க. இந்த பதிமூணு வயசுல நான் வந்து பொன்னியின் செல்வன் படித்த பிள்ளைங்களா, படிச்சு முடிச்சுட்டு பட்டாம்பூச்சி பறக்குது எனக்கு. வந்தியத்தேவனை நினைச்சாலே ஐயோ அப்பா வந்தியத்தேவா அப்படிங்கிற மாதிரி. பதினாலு வயசுல மொட்டை மாடியில நின்றுட்டு இப்படி எட்டி பார்ப்பேன். கண்டிப்பா பஞ்ச கல்யாணி குதிரையில வந்து ஏய் பேபி கம் அப்படிமா மேல இருந்து நம்ம கீழே குதிச்சு பஞ்ச கல்யாணி குதிரையில நம்ம ஓடியே போயிடுவோம் நினைச்சேன்ப்பா. வரல. இப்ப படம் பார்த்தேன், படம் பார்த்துட்டு முடிவு பண்ணேன், நல்ல வேளை வரல. ஏன்னா அது ஏன் வந்தியத்தேவன் இல்லையே, அது மணிரத்னம் சார் வந்தியத்தேவன், என் வந்தியத்தேவன் அவன் இல்லை. இந்த சுதந்திரத்தை நான் பெறுவது கல்வியால். என் மனவெளியில் நான் சில சுதந்திரங்களை பெற்றுக்கொள்கிறேன். பாருங்க, ஆமை பூந்த வீடு உருப்படாதுன்ன உடனே நான் ஹாங்காங் போயிருந்த போது மக்காவ் போனேன். மக்காவ் அப்படிங்கிற ஒரு, அது ரொம்ப ஃபேமஸ், கேம்பிளிங்க்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம். அது அங்க பக்கத்துல இருந்தது, அது ஒரு பெனின்சுலா. அங்க இருந்து தாண்டி அப்படி போனா மக்காவ் போனேன். அந்த சின்ன சின்ன வீடுகள் ரொம்ப அழகா இருக்கு, உள்ள கிராமம் மாதிரி இருக்கு. அதுல வாசல்ல ரெண்டு ஆமையை வச்சிருக்காங்க. நம்ம வீட்டுக்குள்ள ஆமை வரக்கூடாதுன்றோம்ல, சீனாக்காரன் ஆமையை வா வாங்குறான். ஒரே சித்தாந்தம் தான், அவன் வீட்டிற்குள் அழைக்கிறான், நம்ம வீட்டிற்கு வரக்கூடாதுங்கிறோம். இந்த ஆமை என்னங்க பண்ணுது? நான் எழுது நான் சொல்றேன்னு எழுதி வச்சுக்க. ஆமைதான் இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளிலும் அதிக வாழ்நாட்கள் வாழும் ஜீவராசி. மினிமம் சிக்ஸ் ஹண்ட்ரட் இயர்ஸுங்க, three twenty to six hundred இயர்ஸுங்க. நம்மளாம் எண்பது வயசுல போயிடுறோம். அது அஞ்சு தலைமுறையை பார்க்குது, அஞ்சு தலைமுறையை பார்க்குது. இன்னும் சூப்பரான விஷயம் என்ன தெரியுமா? கடல் வாழ் மிருகங்களில் அதிக கிலோமீட்டர் பயணம் செய்வது அதுதான். எப்படிப்பா ஸ்லோவா போறது? எப்படிப்பா? நான் பத்து வருஷம் எடுத்துக்கோங்க, அதனுடைய ஸ்பேன் பத்து வருஷத்துல பத்து வருஷத்தை திமிங்கலத்தை எடுத்துக்கோ, இல்ல பத்து வருஷத்துல சொராவை எடுத்துக்கோ, ஏதோ ஒரு ஃபாஸ்டஸ்ட் ஸ்பீசிஸை எடுத்துக்கோ, ரெண்டுத்துக்குமான டைம் ஸ்பேன் போட்டு ரெண்டுமே எத்தனை கிலோமீட்டர் பயணம் பண்ணியிருக்காங்கன்னா ஆமை தான் அதிக கிலோமீட்டர் பயணம் பண்ணியிருக்கு. அது எப்படி அப்படின்னா, அது பயணம் பண்றது நீந்துறது இல்ல, ஸ்ட்ராட்டஜி, வின்னிங் ஸ்ட்ராட்டஜி. தமிழர்கள் கடலாடிகள், கடலாடுகின்றவர்கள் ஆமையின் போக்கை வைத்துத்தான் சுக்கானை திருப்பினார்கள்னு தமிழ் ஆய்வு நூல்கள் சொல்லுது. திசையறிவு மிக்கது அது. என்ன பண்ணும்னா, அது தெற்கு பக்கத்துல வரணும்னு முடிவு பண்ணிருச்சுன்னா, அது வடக்குல இருக்குன்னா அது டிராவல் பண்ணாத, காத்திருக்குமாம். கீழே நீரோட்டங்கள் வரும், வேகமான நீரோட்டங்கள். அப்படி நீரோட்டம் வரும்போது அந்த நீரோட்டத்துல தன்னை ஜாயின் பண்ணிக்கும். அந்த நீரோட்டம் கொண்டு போய் விட்டுரும். அது அது வடக்கு பக்கம் போகிறதுக்கு பதிலா, தெற்கு பக்கம் போகிறதுக்கு பதிலா அது வேற ஏதேனும் மேற்கு பக்கம் நோக்கி அந்த அந்த நீரோட்டம் போகும்போது தன் திசை நோக்கி அது மாறுதுன்ன உடனே நீரோட்டத்திலிருந்து வெளியில வந்துருமா. அவ்வளவு புத்தி. தன் வாழ்நாட்கள் எங்க முட்டையிடுதோ கடைசி சாகிற வரைக்கும் அங்கதான் முட்டையிடுமா. எவ்வளவு தூரத்துல உலகத்துல இருந்தாலும் அவ்வளவு அறிவு மிக்க ஒரு மிருகம். முடிந்தால் ஆமையாக இருப்போம். ஏதாவது முக்கியமான விஷயங்கள் வருதா நீரோட்டங்கள் போல் நம்மை அதில் ஜாயின் பண்ணிக்கணும். லைஃப்ல opportunity will come only once. அது மீனா மேடம் ரொம்ப அழகா சொன்னாங்க. நான் அதை என்னுடைய கவித்துவமான வார்த்தைகளில் சொல்கிறேன். You cannot step the river twice.
If you touch the water of the river, again your legs or your foot are not going to meet that particular water again in your life. கடந்து போச்சு, கடந்து போச்சு. இந்த வாயன் இன்னைக்கு என்ன தேதி? இருபத்தி ரெண்டு. பத்து மணிக்கு வந்து உட்காந்தல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டு காலை பத்து மணி வந்து உட்காந்துறேன் பார்ப்போம். முடியாது, போயிடுச்சு, அவ்வளவுதான். Gone is gone, just seize it. ஜெயிக்கிறதுக்கு ஒரு வழி என்ன அப்படின்னா, உன்னில் உயர்ந்த நில். First stay with self respect, stay with self respect. யார் என்ன சொன்னாலும் அதனால் உன்னுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட் பாதிக்கப்படும். இப்போ ஒரு காசு இருக்கு, ஐநூறு ரூபாய் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. சரி கேட்குறேன்னு வச்சுக்கோ, கசக்கி கேட்குறேன், யாருக்கு வேணும்னு என்ன சொல்லுவ? வேணான்பியா? யாருக்கு வேணுமோ கொடுத்துருவேன் அப்படின்னா வாங்கிட மாட்டேன். காரி துப்பி வச்சிருக்கிறேன், வாங்க மாட்டேன்? நான் வாங்கிடுவேன். நீ துப்புறதுனால அந்த ஐநூறுரூவா உன்னுடைய மரியாதை குறையாது. காலில் போட்டு மிதிச்சு குறையாது, குறையாது. உன் மீது அவருக்கு பகைதான் இருக்கே தவிர அந்த ஐநூறு ரூபாய் நோட்டின் மீது நீ கவனம் கழுகு போல் வைத்திருந்தால் அவருடைய எந்த உணர்வும் உன்னை பாதிக்காது. Your concentration will be on that particular money. நாம் எல்லாரும் அப்படிதான். யார் வேணாலும் எவ்வளவு வேணாலும் அவமானப்படுத்துறதுனால அவமானப்படுத்தவே முடியாது. நாம் எல்லாம் ரூபாய் நோட்டு மாதிரி.